நண்பர்களே, இந்த அரங்கத்திற்கு வரும்பொழுது தோழர்கள் இந்த 10 ஆண்டு பணிகளை எடுத்து காட்டுகின்ற வெவ்வேறு ஃபோட்டோஸ், எக்ஸிபிட் ஆகிருக்கக்கூடிய ஃபோட்டோஸை காட்டினார்கள். ஆழமாக பாதிக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோஸாக அந்த ஃபோட்டோஸ் இருந்தது. மிக சிறிய போஸ்டர், அதில் எழுத்துப்பூர்வமாக 77 கோடி ரூபாய் ஊழலை அம்பலப்படுத்திய ஒரு இயக்கம் இந்த இயக்கம் என்பதை குறிப்பிட்டு 7.7 கோடி ரூபாவை தடுத்து இருக்கு, நேரடியாக தடுத்து இருக்கு என்ற எண்ணிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். நான் காலையிலிருந்து உங்க 10 ஆண்டுகள் அந்த பணியை ஒரு 100 வழக்குகள் உதாரணத்துக்கு எடுத்து தமிழில் போட்டிருக்கக்கூடிய புத்தகத்தை படித்து பார்த்தேன். நானும் கணக்கு போட்டெல்லாம் பார்த்தேன். ஓரளவுக்கு இந்த கணக்கு பக்கத்தில் வருதான்னு பார்த்தேன். நீங்கள் போட்டிருக்க அந்த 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 100 வழக்குகளை பக்கத்திலே வரலேன்று கூற விரும்புகிறேன். ஆகவே உங்கள் அனைவருக்கும், இங்க தனியாக ஜெயராமன் சொன்னால் ஜெயராமனுக்கு கோபம் வரும்ன்ற காரணத்தினால் மட்டும் உங்கள் அனைவருக்கும் பாராட்டுதல்களை தெரிவிக்க விரும்புகிறேன். இதை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு 2 காரணங்கள் இருக்கு. அந்த 2 காரணங்களில் ஒன்று, இணைந்து பணி செய்தீர்கள், பயப்படாமல் பணி செய்தீர்கள், உங்கள் மேல் வழக்கு போட்டார்கள், ஆகவேதான் நீங்கள் ஜெயிச்சீர்கள். நீங்கள் இயக்கமாக்கப்பட்டது. நான் பெயரை சொல்லியே இங்க குறிப்பிட விரும்புகிறேன். இதெல்லாம் முன்னாடி நின்று வழி நடத்திய அருமைக்குரிய AK. Viswanathan அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், நான் சில பேரை பேர் சொல்லாமல் இருக்க முடியாதுன்னு. எங்க சில பேருக்கு நோய்கள் உண்டு, அவர் பாடாமல் அவரால் இருக்க முடியாது. எனக்கு ஒரு IPS ஆபீசரை இழுக்காமல் இருக்க முடியாது. அவர்கள் அதை செய்யவில்லை என்றால் இந்த அரங்கத்தில் நீங்கள் எல்லாம் இப்படி கூடியிருக்க மாட்டீர்கள் என்பதை வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். சாதாரணமாக 2015ஆம் ஆண்டு சாதாரண ஒரு சிட்டிசன் செய்ய வேண்டிய பணியை சென்னையில் ரிலீஃப் ஓரியன்டாக நீங்க ஆரம்பித்து, இன்று எந்த வழக்கு வந்தாலும் நான் சிறை செல்ல தயார், சிறையில் என்னை கேக் வைத்து வரவேற்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை கொடுத்தார் பாருங்க உங்க தலைவர். அதுதான் உங்கள் வெற்றிக்கு காரணம் என்று கூற விரும்புகிறேன். அதை இறுதியாக நாங்கள் தளரவே மாட்டோம் என்று ஒரு ஊழலுக்கு எதிரான இயக்கம் என்பது அதானியை கூட கேள்வி கேட்க தைரியம் உண்ட ஒரு இயக்கமாக இருக்கும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கக்கூடிய உங்கள் அனைவரும்.
அதில் முதல்ல பாராட்டுதல்கள். ரெண்டாவது, இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய பலர் தெரிந்த முகங்கள் உண்டு. அந்த முகங்கள் ஆற்றுகின்ற பணிகள் எனக்கு தனிப்பட்ட ரீதியாக தெரியும். Arappor இயக்கத்துக்கு நான் இன்னொரு நல்ல விஷயம் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், நீங்கள் இங்கு ஆற்றுகின்ற பணியை, நீங்கள் இங்கு போடுகின்ற கோஷங்களை, காஃபி ப்ரூ, என்னது ப்ரூ காஃபியா, ப்ரூ காஃபி, சீ போடா போன்ற சின்ன சின்ன கோஷங்கள் போட்டீங்கள, அதெல்லாம் 10 மடங்கு நோயாக பரவி பல மாவட்டங்கள்ல பலர் இங்கே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அந்த போராட்டங்களை கொண்டு சென்றிருக்கிறார்கள் என்பது உங்களுடைய பெருமையாக கூற விரும்புகிறேன். போட்டு சும்மா போஸ்டர் போட்டு போகல, அதை தடுத்து நிறுத்தினது மட்டும் கிடையாது, அவர்களும் வழக்குகளை தாங்கி கொண்டு அந்த வழக்குகளை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய பலர் இந்த அரங்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் அங்கீகாரம் கொண்டு, அப்போ இது ஒரு இன்ஃபெக்டிவ் ஒரு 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 மூவ்மெண்டா மாறிடுச்சு. சென்னை பேஸ்டு விஷயங்கள் நீங்கள் வெளியே பார்க்கலாம், ஆனால் இது பல மாவட்டங்களுக்கு ஏற்கனவே பரவி இருக்கு என்பதை நான் என்னுடைய வசதிக்காக குறிப்பிட்டேன். திருவண்ணாமலை இதில் இருக்கு, கோயம்புத்தூர் இதில் இருக்கு, ஈரோடு இதில் இருக்கு, அதெல்லாம் புரியுது சார். ராணிப்பேட்டை இதில் இருக்கு, கரூர் இதில் இருக்கு, உடுமல்பேட்டை இருக்கு, நெல்லை இதில் இருக்கு. நீங்கள் மாவட்டந்தோறும் போட்டீர்கள் என்றால் பல மாவட்டங்கள் தழுவிய இயக்கமாக இது பரவி இருக்கு என்பதை நம்மால் பார்க்க முடியுது. ஒரு விஷயத்தை நாம் மறந்து விடக்கூடாது என்ற காரணத்திற்காக கூறுகிறோம். ஆகவே இந்த இயக்கம் செய்த பணி ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட் என்ற ஒரு பதிவு இருக்கலாம், அந்த பதிவு இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை நீங்கள் கொண்டு சென்ற விதத்தில் மனித உரிமைகளை காக்கக்கூடிய பணிகளை நீங்கள் கொண்டு சென்றிருக்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். அதனுடைய எடுத்துக்காட்டு தான் நம்ம ஜெயராமன் பேசும்போது சொன்னார், சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நீங்கள் பேசிட்டே இருங்கப்பா, நீங்கள் பேசிட்டே இருந்தாதான்ப்பா நாங்கள் நல்ல விஷயத்தை உள்ளார செய்ய முடியும்னு சொன்னாரே, அது உண்மை. நிறைய பேர் நம்மகிட்ட ரகசியமாக பேசுவாங்க. ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும், ஐபிஎஸ்ஆ இருக்கட்டும், எப்பொழுதும் கூறுவார்கள், நீங்கள் தயவுசெய்து வேலை செய்யறதை நிப்பாட்டிடாதீங்க, பேசுறதை நிப்பாட்டிடாதீங்க, நீங்கள் பேசினால்தான் நாங்கள் அமைதியாக நல்லவர்கள், சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் இந்த பணிகளை கொண்டு செல்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் நேரடியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, வழக்குகளை சந்தித்திருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நாம் அனைவரும் மனித உரிமை பணியை செய்தோம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஊழலை தடுக்கி இருக்கிறீர்கள் என்றால் சாதாரண ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய ஊழலை தட்டியிருக்கிறீர்கள். இந்த டாலுடைய கணக்கு அவர் சொன்னார். நான் எது சொன்னதை ரிப்பீட் பண்றதுக்கு பயத்தோட பேசிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா எல்லாம் படத்தில் வந்துருச்சு, பேச்சில் வந்துருச்சு. ஆனால் அடிப்படை லைஃப் சார்ந்த, வாழ்வு சார்ந்த, உணவு சார்ந்த, இருப்பிடம் சார்ந்த ஒவ்வொரு வீட்டையும் தொடுகின்ற அளவிற்கான பிரச்சனையை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக மனித உரிமை பிரச்சனை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் மனித உரிமை காப்பாளர்கள் என்று மறந்து விடாதீர்கள். நீங்கள் ஒன்றாக பாதிப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள் என்றால் ஒரு இயக்கம் உங்களை காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில் தான் இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பெருமையா இருந்தது. வெவ்வேறு பேர்களில் வெவ்வேறு மாவட்டங்களில் பணி செய்கிறவங்கள்லாம் Arappor இயக்கத்துடைய பேட்சோட நீங்க பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. என்ன காட்டுதுன்னா, எங்க பின்னாடி ஒரு இயக்கம் இருக்கு, என்னை காப்பாற்றுவதற்கு ஒரு இயக்கம் இருக்கு, என்னை தொட்டால் ஒரு இயக்கம் இருக்கு என்ற அந்த ஆழ்ந்த நம்பிக்கை. வார்த்தை நீங்கள் பயன்படுத்தினியோ பயன்படுத்தலையோ ஒவ்வொருவரும் இங்கே மனித உரிமை காப்பாளர்களாக இருக்கிறீர்கள் என்பதை கூற விரும்புகிறேன். எனக்கு என்ன வருத்தம் என்றால் ஜெயராமன், ஏதாவது ஒரு இது எல்லாத்தையும் வித்தியாசமான முறையில் செய்யக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு கடைசி வரிசையில ஒரு 4 IAS officer இன்னைக்கு அமர்ந்து இருக்கணும், ஒரு 4 IPS officer அமர்ந்து இருக்கணும், உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும் உட்கார்ந்து இருக்கணும். அப்பதான் தலைமை நீதிபதிக்கு மட்டும்தான் கை தட்டுறீங்க, வேற யாருக்கும் கை தட்ட மாட்டீங்க. கை தட்டுறதெல்லாம் வேண்டாம். அவர்களை ஏன் இருக்க வேண்டும் என்று கூறுகிறோம் என்றால், நீதிமன்றத்தில் இவ்வளோ பெரிய பயணம் நடந்திருக்கின்றால் அந்த நீதிபதிகளுக்கு புரிய வேண்டும், இது தனிப்பட்ட நபர்கள் நடத்துகின்ற செலக்டிவ் டார்கெட்டிங் ஆஃப் என்க்ரோச்மெண்ட் என்று கூறுகிறார்களே, அவர்களுக்கு நான் இந்த மேடையை வைத்து கூற விரும்புகிறேன். தயவு செய்து நீதிபதிகளே, இது போன்ற இயக்கங்கள் உங்கள் முன் பொதுநல வழக்குகளை கொண்டு வருது என்றால் அவர்களுக்கு எந்த செலக்டிவ் செலெக்ஷன் ஆஃப் கேசஸ் கிடையாது. அவர்களுக்கு எந்த சுய என்ன சொல்றது பர்சனல் கெயின்ஸோட இவர்களெல்லாம் வருவதில்லை என்று நீங்கள் நம்ப வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக நான் கூற விரும்புகிறேன். நீங்க ஏதோ பணிகள் செய்கிறீர்களா செய்யலையான்றது அடுத்த விஷயம். செய்கிறீர்களா செய்யலையா, நீதிமன்றத்தை நீங்க எவ்வளோ பணிகள் செய்யலாம். இலவச சட்ட உதவி ஆணைக்குழு மூலமா நீங்க எவ்வளோ பணிகள் செய்திருக்கலாம். இவர்கள் செய்த அனைத்து பணிகளும் நீங்கள் செய்திருக்க வேண்டிய பணிகள். நீங்கள் செய்ய நீதிமன்றம் என்ற முறையில் செய்ய முடியாத பணிகள், செய்ய தவறிய பணிகளை இவர்கள் ஒரு இயக்கமாக அந்த டீக்கடை வைத்து செய்கிறார்கள் என்று கூறினார் சகோதரி. இவர்கள் செய்திருக்கக்கூடிய பணியை தயவு செய்து கொச்சப்படுத்தாதீர்கள். இறுதியாக ஒரே ஒரு விஷயம், அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் நின்றது. நாங்கள் அரசியல் கட்சிகள் சார்ந்து பணியை செய்ய கொண்டு செல்ல மாட்டோம் என்பதில் எந்த ஒரு ஹெசிடேஷன் இல்லாம, எந்த ஒரு அலையன்ஸ் இல்லாம, உங்க பட்டியல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பட்டியல், அருமையான பட்டியல். ஏடிஎம்கேல இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க, நீங்க கட்சிகளை பார்த்தா திமுக இருக்காங்க. இது போன்ற ஒரு காஸ்மோபாலிட்டன் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் கரப்ஷன் எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. அவ்வளோ தைரியமாக நிற்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறீர்கள்.
ஆனால் இதற்கு காரணம் முதல் நாளிலிருந்து இந்த 10 ஆண்டுகள் ஆயிருக்குன்னா இந்த சிமெண்டிங்க்கு 10 ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. இது இந்த சிமெண்டிங்க்கு 10 ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. இந்த 10 நபர்கள் 11 நபர்னு சகோதரி சொன்னீங்களே, அந்த 10 நபர்கள் ஆயிரம் ஆயிரம் நபர்களாக மாறுவதற்கு ஒரு ஆழமான சிமெண்டிங் தேவைப்பட்டது. அந்த சிமெண்டிங் எங்கே ஆரம்பித்தது என்றால், என்னைக்கு வழக்கு போட்டார்களோ, என்னைக்கு சிறைக்கு அனுப்பினார்களோ, சிறையிலிருந்து உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் Arappor Iyakkam. மதுரையில் நடந்த PUCL உடைய நிகழ்வு சம்பந்தமான ஒரு விஷயம் வந்தது. அதில் அன்னைக்கு தப்பித்த காரணத்தினால தான் இன்றைக்கி உயிரோடு இருக்கேன். அன்னைக்கு உள்ளே போனது வந்து தார்குண்டையும் கண்ணபிரானும். நான் உள்ளே போன ஆள் கிடையாது, நான் ஓடிய ஒரு ஆள். அன்னைக்கு நான் ஓடி இல்லைன்னா என் எலும்பு எண்ணி இருப்பாங்க. அது இந்த நேரத்தை பதிவு செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. நிறைய பேர் நினைக்கிறாங்க அந்த நேரத்தில் ஏதோ சிறைக்கு சென்றவன் மாதிரி பேசுகிறாங்க. சிறைக்கு செல்லவில்லை, போலீஸ்காரனை தண்ணி காட்டினது அன்னைக்கே காட்டிட்டேன்றது ஓப்பனாக சொல்கிறேன். ரெண்டு, இங்கே நாம் பேசும்பொழுது மிக அருமையாக இது ஏதோ ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட் மாதிரி ஒரு ஜென்ரல் இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அது ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட் தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு புதிய பேர் தான் நம்ம கொடுக்கறது சரியாக இருக்காது. ஆனால் அதோட அடித்தளம் வந்து சமூக நீதி சார்ந்த பொருட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணா சார் வந்து ரொம்ப தெளிவாக வலியுறுத்தி இருக்கிறார். இந்த பின்னணியில் எதிர்காலத்திற்கு என்று சொல்லும் பொழுது இவ்வளோ நபர்கள் தமிழகத்தில் இந்த இயக்கத்தை நம்பி வரும் பொழுது, தேர்தல் சார்ந்த விஷயங்களும் நாம் தலையிட தயாராக இருக்கும் பொழுது, அரசியல் அமைப்பு சட்டத்தை கண்டிப்பாக பாதுகாக்கின்ற ஒரு இயக்கமாகவும் நாம் இருப்போம் என்பதை வெளிப்படையாக அங்கீகரிக்கக்கூடிய ஒரு அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து நீங்கள் ஆழமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். பல உங்களுடைய இன்டர்வியூஸ்ல அதை வலியுறுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இது போன்ற இயக்கங்கள் அதை சொல்லும் பொழுது இன்னும் புதிதாக இருக்கக்கூடிய இளைஞர் மத்தியில கான்ஸ்டிடியூஷனை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய, சோசியல் ஜஸ்டிஸை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய, எந்த சமத்துவத்திற்காக இந்த அரங்கத்தில் எந்த வித்தியாசமும் இல்லாமல் நாம் அமர்ந்திருக்கிறோமோ அந்த சமத்துவத்தை ஒரு சிவில் சமூக அமைப்பு தூக்கி பிடிக்கிறது, அந்த லிபர்ட்டியை தூக்கி பிடிக்கிறது, அந்த சகோதரத்துவத்தை உள்வாங்கிக் கொள்கிறது என்பதை வெளிப்படையாக சொல்லுகின்ற, குரல் கொடுத்து சொல்லுகின்ற ஒரு இயக்கமாக தொடர வேண்டும் என்பதை முதல் கோரிக்கையாக வைக்க விரும்புகிறேன். இரண்டாவது, எங்கேயும் போராட தயங்க மாட்டோம் என்பதை எடுத்துக்காட்டுங்கள். நாம் வெளியே நின்று ஒரு இடத்தில் 10 பேராக இருந்தாலும் 20 பேராக இருந்தாலும் நாம் வைத்திருக்கக்கூடிய கோஷங்களை வைத்து நீதிமன்றத்துக்கு மட்டும் போக மாட்டோம், தெருவிலும் இறங்கி போராடுவோம். அவர்களுடைய பல வழக்குகளில் அவர்களுக்கு தடை செய்யப்பட்ட ஆணைகளை நீதிமன்றம் சென்று மறுபடியும் பெற்று அந்த போராட்டங்களை நடத்திய பல உதாரணங்கள் இந்த வழக்குகளில் இருக்கு என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே போராட்ட வழியில் நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு இது என்பதை பதிவு செய்வோம். செய்திருக்கிறீர்கள், தொடர்ந்து ஆழமாக பதிவு செய்ய வேண்டும். மூணாவது, ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, இந்த அரசு இந்த பட்டியலில் வந்து தொகுத்தது எல்லாத்தையும் பேசிட்டாங்கன்ற காரணத்தினால அந்த தொகுப்புக்குள்ளார போகலை. 21க்கு அப்புறம் இருக்கக்கூடிய பட்டியல் பெருசாக இருக்கு எனக்கு. 21க்கு முன்னாடி இருக்கக்கூடிய பட்டியல், அதாவது வேலுமணி வகையரா பட்டியல் வந்து கொஞ்சம், நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க, அது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. என்னுடைய பட்டியலில் போஸ்ட் வேலுமணி பட்டியல் பெரிய பட்டியலாக இருக்கு. அதனால இது வந்து கட்சி வித்தியாசம் இல்லாமல் நடந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுடைய பணியில் கட்சி வித்தியாசம் இல்லாமல் அந்த பெரிய அரங்க அணிகள் இருக்காங்க பாருங்க, அதை தாண்டி நிற்கக்கூடிய சிவில் சமூக அமைப்பாக நீங்கள் தொடர வேண்டும். ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், பார்த்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஜனவரி மாதம் நம்மளாம் ஒரே களத்தில் ஒரே இடத்துல புதுக்கோட்டையில் திருமயத்தில் ஜகபர் அலி வீட்டில் சந்தித்தோம். பல நபர்கள், தனிப்பட்ட நபர்கள் தனியாக போராடுவதன் காரணமாக இந்த அரங்கத்தில் பலர் இருக்கிறார்கள். தனியாக போராடுவதின் காரணமாக இயக்கங்களுடன் இணைந்து பணி செய்ய அவர்களுடைய சுத்தத்தன்மை, the Puritan aspect of life within, அவங்க ஒரு இயக்கத்தில் சேர்ந்து பணி செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் உயிர் நீக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். மறந்துவிட வேண்டாம். நாமெல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நம்ம முருகானந்தம் தனித்து போராடிய ஒரு மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர் எவ்வளோ கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். ஆமா, அவங்க குடும்ப தகராறு விஷயமாக கொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு தனிநபராக இருக்கக்கூடிய, தனித்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது. இந்த மாதிரி தனித்து செயல்படுகின்ற, குறிப்பாக தகவல் பெறும் உரிமையை வைத்துக்கொண்டு தனித்து செயல்படக்கூடியவர்களுடைய உயிர்கள் ஆபத்தில் இருக்கு. நான் ஒரு மனித உரிமை காப்பாளர் என்ற முறையில் பலரை சந்தித்திருக்கிறேன், வேண்டி கெஞ்சி கேட்டிருக்கேன், தயவு செய்து உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இயக்கத்தோட சேருங்க, அந்த இயக்கம் இல்லாமல் இருக்கிறீர்களே, அது போன்ற நபர்களை அடுத்த 10 ஆண்டுகளில் உங்க அணியில் நீங்கள் தப்பா புரிஞ்சுக்காதீங்க, ஒரே அணியில் ஒரு இயக்கமாக அவர்களை கொண்டு வர வேண்டும். அவர்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுத்திருக்கிறீர்கள், ஆனால் அவர்களை பாதுகாக்க வேண்டிய கூட்டு பொறுப்பும் நமக்கு இருக்கு. அந்த பணியை Arappor Iyakkam கொண்டு செல்ல வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். இந்த நிறுவனங்களை நீங்கள் சார்ந்து பணிகள் செய்திருக்கிறீர்கள். அது பேசப்படாத காரணத்தினால் சொல்றேன். நீதிமன்றத்தை பற்றி பேசிட்டோம். ஆனால் இந்த மாநில மனித உரிமை நிறுவனங்கள் பல்வேறு நிறுவனங்கள் இருக்கு. அதில் ஒரு நிறுவனத்தை தொட்டிங்கன்றது இங்கே உங்களுடைய 100 வழக்குகளில் ஸ்டேட் கமிஷன் ஃபார் இன்ஃபர்மேஷனை தொட்டிருக்கீங்க, கொஞ்சம் அவங்க வேலை செய்ய வைத்திருக்கிறீங்க. பல நிறுவனங்கள் மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி கொண்டு பணி செய்யாமல் இருக்கக்கூடிய ஆணையங்கள் இந்த தமிழகத்தில் இருக்கு. அந்த ஆணையங்களை நாமெல்லாம் கூட்டாக பணி செய்ய வைக்க வேண்டிய அழுத்தம் கொடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு. ஏன்னா அவங்களாம் சும்மா உட்காந்துட்டு இருக்கல. இன்னைக்கு இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி கமிஷன் ஓப்பனாக சொல்றேன், எஸ்சி எஸ்டி கமிஷன் வேண்டும் என்று போராடியவர்கள் பலர் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஜட்ஜி சோன்சோ காஸ்ட் சார்ந்தவர்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சாதிச்சிருக்காங்க?
எத்தனை ஆனர் கில்லிங்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிறுவனங்களையும் கேள்வி கேட்கக்கூடிய நபர்களாக நாம் இருப்போம். இந்த இயக்கம் அதனால இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனல் கரப்ஷன், இதெல்லாம் சம்பளம் வாங்கிட்டு அமைதியா நான் நிற்பேன், நடக்கக்கூடிய அநீதியை பார்த்துக்கிட்டு நான் நிற்பேன்னு சொல்லுகின்ற ஆணையங்கள் surely they should be independent. அதை நோக்கியும் உங்கள் சிந்தனைகள் செல்ல வேண்டும் என்று கூறி உங்களை பார்த்து அமைதியாக இருக்க மாட்டோம். உங்களுக்கு என்னை போன்றவர்கள் நான் சார்ந்திருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பின் சார்பாக உறுதியளிக்க விரும்புகிறேன். உங்களை தொட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் உங்கள் பின் நிற்க திரட்டக்கூடிய பணியை தொடர்ந்து செய்வோம் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி.